ஓம் ஞானமூர்த்தீஸ்வரர் சமேத முத்தாரம்மனே போற்றி. அனைவருக்கும் வணக்கம். அனுபவம் மற்றும் மர்மவாக்கு ஜோதிடர் செந்தில்குமார் முத்தாரம்மன் பேசுகிறேன். இந்த பதிவில் வந்து எடுத்த காரியம் வந்து உங்களுக்கு உடனே காரிய சித்தி ஆகணுமா, நம்ம என்ன செய்ய வேண்டும், யாரை கூப்பிட்டு போனால் நீங்கள் நினைச்ச காரியம் சக்ஸஸ் ஆகும்? எல்லாருமே வந்து வாழ்க்கையில் ஏதோ ஒரு விஷயத்தை நோக்கி ஓடிக்கிட்டே இருப்போம். ஆனால் எல்லா விஷயமும் நம்மளுக்கு வந்து சாதகமாக மாறுமா? கண்டிப்பாக இல்லை. அப்போ முக்கியமான ஒரு விஷயத்துக்காக நம்ம போயிட்டு இருப்போம், ஒரே அலைச்சலாக இருக்கும். இன்னைக்கு வாங்க, நாளைக்கு வாங்க, அங்கே போகணும் இங்கே போகணும், அலைஞ்சி அலைஞ்சி தெரிஞ்சு லாஸ்ட்டில் வந்தவன் நம்மளுக்கு நம்மளே அறியாமலே நம்மள கோவம் வரும், எரிச்சல் வரும். அப்போ போன உடனே ஒரு காரியம் சக்ஸஸ் ஆகிட்டா அப்படின்னாச்சுன்னா, அடேப்பா போனப்பா அந்த விஷயம் சக்ஸஸ் ஆகிட்டப்பா சிறப்பு. இந்த மாதிரி உங்களுக்கு உடனே நீங்கள் நினைச்ச காரியம் உடனே சக்ஸஸ் ஆகணுமா? அப்போ நீங்கள் யாரை கூப்பிட்டுட்டு போனாலும் உங்களுக்கு காரியம் சக்ஸஸ் ஆகும். எளிமையான பதிவு. நண்பர்கள் வந்து வீடியோ முழுமையாக பாருங்கள், ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். கேது திசை ஒருவருக்கு நடக்குதா அந்த அன்பரையும், அல்லது கேது திசை கேது புத்தி நடக்கும் அன்பர்கள் உங்களுக்கு நண்பராக இருந்தாலும் சரி, உங்கள் குடும்பத்தில் உள்ள உறவினராக இருந்தாலும் சரி, ஏன் உங்கள் வீட்டில் உள்ள அண்ணன் தம்பி யாராக இருந்தாலும் சரி, அவங்களுக்கு நடக்குதுன்னு தெரியுதுன்னா எந்த அன்பரை நீங்கள் எங்கே போனாலும் துணை கூப்பிட்டு போங்க. எந்த காரியம் செஞ்சாலும் சக்ஸஸ் ஆகும். நீங்கள் எதை நோக்கி நீங்கள் நகரீங்களோ அதில் தடை இல்லாமல் ஈஸியாக முடிஞ்சு வந்துடும். கேது திசை கேது புத்தி நடக்குதுன்னு சொல்லி ஒவ்வொருத்தரையும் கூப்பிட்டு கூப்பிட்டா கேட்க முடியும்? இப்போ நண்பராக இருக்கிறோம், ஒரு 4 பேர் நண்பராக இருப்பாங்க. நண்பருக்கு வந்து சொல்லுவாங்களே, ஒரு பேசிக்கும் போது என்னமோ தெரியலப்பா ஒரே பிரச்சனையாக இருக்குது, ஒரு கதையும் நடக்க மாட்டேங்குது, அங்கே போனால் அது பிரச்சனை, இங்கே வந்தால் இது பிரச்சனை, கேது திசை உள்ளே வந்துட்டு பார்த்துக்க ஒரே பிரச்சனையாகவே இருக்க அப்படிம்பாங்க. கேது திசை நடக்கிறவங்களுக்கு பிரச்சனை ஆழமான பிரச்சனையாக இருக்கும், மிகப்பெரிய பிரச்சனையாக இருக்கும். ஆனால் அந்த அன்பரை கூப்பிட்டு போயாச்சுன்னா யார் கூப்பிட்டு போகிறாங்களோ அவங்க வாழ்க்கை ஜெயிச்சுக்கிட்டே இருப்பாங்க. எப்பேற்பட்ட விஷயமா இருந்தாலும் சக்ஸஸ் ஆகும், அது எந்த மாற்றமும் கிடையாது. அடியேன் உணர்ந்திருக்கிறேன், என் தாய் முத்தாரம்மன் அருளால் நான் உணர்ந்திருக்கிறேன், நான் அனுபவப்பட்டிருக்கிறேன், நான் செஞ்சுட்டு இருக்கிற விஷயத்தை உங்களுக்கு தெளிவாக சொல்கிறேன். அப்போ கேது அப்படிங்கிறது வந்து நடக்கிறவங்களுக்கு விரக்தியை கொடுக்குமே தவிர, கேது யாரை கூட்டு போகிறோம், கேது சம்மந்தப்பட்ட ஆளுகளை நம்ம யாரை கூட்டு போகிறோமோ அந்த அன்பர் எந்த விஷயத்துக்காக போகிறாரோ அந்த விஷயம் சக்ஸஸ் ஆகும். அப்போ உங்கள் நண்பருக்கு நடந்தாலும் சரி, அண்ணன் தம்பி சொந்த பந்தங்கள் யாருக்காவது கேது திசை கேது புத்தி ஓடுதா கூட்டு போங்க, வாழ்க்கையில் ஜெயிச்சுக்கிட்டே இருக்கலாம். சரிங்களா? நீங்கள் எந்த விஷயத்தை நோக்கி நீங்கள் நகரீங்களோ அந்த விஷயம் உங்களுக்கு சாதகமாகவே மாறிக்கொண்டே இருக்கும். சரி, கேது திசை நடக்கிறதுன்னு சொல்லி நான் ஓத்துட்டியா போய் என்ன திசை நடக்குதுன்னா கேட்க முடியாது, வேற ஏதாவது வழி இருக்கா அப்படின்னு நீங்கள் யோசிக்கிறது என் மைண்டுக்கு இங்கே தெரியுது. சரிங்களா? என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஒன்றும் வேண்டாங்க. உங்கள் வீட்டு பூஜை அறையில் நீங்கள் சாமி கும்பிடும் பொழுது ஒரு சின்ன பேப்பரில், வெள்ளை ஒயிட் பேப்பரில் கொஞ்சோண்டு திருநீர் சாமி கும்பிட்டு எடுத்து அதை வச்சு ஒரு பொட்டணமாக மடித்து எங்கே போனாலும் எந்த விஷயத்துக்கு போனாலும் உங்கள் பாக்கெட்டுக்குள்ளேயே வச்சுக்கோங்க. பெண்களாக இருந்தால் நீங்கள் வந்து ஒரு ஹேண்ட்பேக் தான் தொங்க போட்டு போகிறீங்க. நீங்கள் பெண்களில் வந்து ஹேண்ட்பேக் போடாத பெண்கள் யாருமே கிடையாது. அந்த ஹேண்ட்பேக்கில் என்ன இருக்குங்கிறதெல்லாம் தெரியாது. முதல்ல ஒரு ஹேண்ட்பேக் அப்படிங்கிறது தொங்க விட்டு போனோம், இது ஸ்டைலாக போகிறது அந்த பழக்கம் ஆகிப்போச்சு. அப்போ அந்த ஹேண்ட்பேக்குள்ளே ரெகுலராக நீங்கள் வந்து சாமி கும்பிட்ட திருநீர் பொட்டணம் ஒன்று உள்ளே வச்சுக்கோங்க.
இதில் வந்து நீங்கள் மற்ற விஷயம்லாம் யோசிக்க வேண்டாம். டே டைம் இப்போலாம் நீங்கள் ஒன்றும் யோசிக்க வேண்டாம். ரெகுலராக உள்ளே வச்சுக்கோங்க. ஆண்களாக இருந்தால் நீங்கள் பாக்கெட்டில் வச்சுக்கலாம், இல்லை போகும்போது எடுத்து வச்சுக்கலாம். நீங்கள் ஒன்று கேட்கலாம், நீங்கள் சொல்கிற மாதிரி இல்லைப்பா, நாங்கள் டெய்லி போகும்போது நெத்தியில் திருநீர் பூசி தானேப்பா போகிறோம். ஆனாலும் ஒன்று இப்போ திருநீர் நெத்தியில் பூசுறது வேறு, ஒரு பேப்பரில் மடித்து இறைவா என் கூடவே இருன்னு சொல்லி நீங்கள் உள்ளே வைக்கிறது வேறு. சரிங்களா? இந்த ரெண்டுக்கும் வித்தியாசம் இருக்குது. அப்போ நீங்கள் பாக்கெட்டில் வச்சுட்டு நீங்கள் ரெகுலராக நீங்கள் ஒரு விஷயத்தை நோக்கி நகரும் போது உங்களுக்கு அந்த விஷயம் சக்ஸஸ் ஆக மாறும். அடியே உணர்ந்த விஷயம். எனக்கு 5ல் கேது. நான் என்ன பண்ணுவேன்னா, முத்தாரம்மன் கோயிலுக்கு போகும்போதும் சரி, எங்கே வெளியே கிளம்புனாலுமே ஒரு சின்ன பேப்பரில் ஒரு கொஞ்சோட விபூதி எடுத்து பாக்கெட்டில் வச்சுக்க பழக்கம் எனக்கு உண்டு. போயிட்டு வருவேன், சக்ஸஸ் ஆகும். அப்போ இந்த விஷயத்தையே நீங்கள் எல்லா விஷயத்துக்கும் பயன்படுத்தலாம். கேது தானப்பா சொன்னால், இப்போ திருநீருக்கும் கேதுக்கு என்ன சம்பந்தம்னு கேட்கலாம். கேதுனாலே திருநீர் தாங்க, விபூதி, சாம்பல், ஒன்றுமே இல்லைன்னு அர்த்தம். இந்த உலகத்தில் எல்லாமே சாம்பலாக போச்சு, சாம்பலுக்கு சமம் அப்படின்னு நிரூபிக்கிறது யாருன்னு கேட்டால் கேது பகவான். அந்த கேது பகவானை நீங்கள் இறைவனோடு சேர்த்து நீங்கள் கொஞ்சோட விபூதியை நீங்கள் பாக்கெட்டில் மடித்து கொண்டு போகும்போது அங்கே கேது பகவான் உங்களுக்கு வந்து இறைவனாக மாறி காட்சி கொடுப்பான், இறைவனாக மாறி எல்லா விஷயம் நடத்தி கொடுப்பான். சத்தியமான உண்மை, நான் அனுபவத்தில் உணர்ந்த உண்மை, நான் தினமும் செய்து கொண்டிருக்கிற உண்மை இது. என் தாய் முத்தாரம் உணர்த்திய விஷயங்கள். அப்போ சில பேருக்கு வந்து பாருங்கள், கேது பகவான் வந்து 1 5 1 4 7 10 1 5 9 இருக்கும்போது கரெக்டாக இவங்க ஆல்ரெடி இதை கடைப்பிடிச்சிக்கிட்டே இருப்பாங்க. இவங்களை அறியாமலே இவங்க பாக்கெட்டில் விபூதி அப்படிங்கிறது இருந்துகிட்டே இருக்கும், போகிற காரியம் சக்ஸஸ் ஆகும். சில பேருக்கு வந்து அந்த விஷயம் நடக்காது. அப்போது நடக்காதவங்க இந்த விஷயமா செஞ்சுட்டு வந்துக்கிட்டே இருங்க. கேது தசை நடக்கிறவங்கள கரெக்டாக தெரிஞ்சு வச்சு கூப்பிட்டு போங்க. இது மிகப்பெரிய யோகம். எங்கே போனாலும் காரியம் சக்ஸஸ் ஆகும். அது எந்த விஷயமா இருந்தாலும் சரி, காவல் நிலையம் போக வேண்டிய சூழ்நிலை வந்தாலும் சரி, கோர்ட்டு கேஸ் போகிற சூழ்நிலை வந்தாலும் சரி, இல்லை ஒரு மனைவி கிட்ட சண்டை போட்டு மனைவி வீட்டுக்கு போயிட்டாங்க அவங்க கூப்பிட போகிறோம் அந்த மாதிரி அமைப்பு இருந்தாலும் சரி, இல்லை ஒரு ஆள்கிட்ட பணம் வாங்க போகிறோம், அந்த பணம் வாங்க கடன் வாங்க போகிறோம், நீ கடனை வாங்காமல் யார் இருக்கிறா, கடன் கேட்டால் கிடைக்கணும்ல, கடன் வாங்க போகிறோம் அப்படிங்கிறவங்க சரி, கடன் கொடுத்த கடன் வரலையே அப்படிங்கிற அமைப்பில் இருக்க அன்பர்களும் போய் நீங்கள் இந்த மாதிரி அமைப்பில் போகும்போது கண்டிப்பாக உங்கள் காரியம் சக்ஸஸ் ஆக மாறும். அடுத்து வந்து பார்த்தீங்க அப்படின்னாச்சுன்னா, அதெல்லாம் கொண்டு போகிறதுக்கு கொஞ்சம் அப்படின்னாச்சுன்னா, மறந்து போயிட்டீங்க, போகிற போக்கில் மளிகையில் போய் நிற்கிறீங்க, ஒரு கொய்யாக்காய் முட்டாயை வாங்கி வாயில் போட்டுக்குங்க, இல்லை பாக்கெட்டில் வச்சுக்கோங்க. சரிங்களா? கொய்யாக்காய் மிட்டாய், கொய்யா பழம், கொய்யா சம்பந்தப்பட்ட அமைப்பு, கொய்யா தழை, ஒரு கொய்யா தழையை ஒன்று எடுத்து அதை உங்கள் செல்ஃபோனில் வந்து ப்ரொஃபைலில் வந்து பின்னால் உரம் வச்சுக்கிறது, இது எல்லாமே உங்களுக்கு காரியத்தை சித்தியாகி கொடுத்து கொண்டே இருக்கும். வீட்டிலே வந்து சில பேர் வந்து பார்த்தீங்கன்னா வாயில் பல்ல வச்சு, பல்லில் வந்து குச்சி வச்சு குத்துற பழக்கம் இருக்கும். அவங்க வந்து ஒரு கொய்யா குச்சி ஒன்று கிடச்சிது அப்படின்னாச்சுன்னா அதை லேசாக கட் பண்ணி வச்சுக்கிட்டு அது உங்கள் பாக்கெட்டில் வச்சு உங்கள் தேவைக்கு கொய்யா மரம் சம்பந்தப்பட்ட விஷயங்களை உங்கள் கூடவே நீங்கள் வச்சுக்கிட்டீங்க அப்படின்னாலும் உங்களுக்கு வந்து இந்த போகிற காரியம் அப்படியே சக்ஸஸ் ஆகிட்டே இருக்கும்.
இதெல்லாம் எளிமையான விஷயங்கள். நான் உணர்ந்து செஞ்சுக்கிட்டு வந்து தான் உங்களுக்கு சொல்லிட்டு இருக்கிறேன். இது தொடர்ச்சியாக செய்யும் போது உங்களுக்கு வந்து எந்த காரியமும் தோல்வி ஆகாது. அது எப்படி சாத்தியமாகும்? நீ சொல்கிறத நாங்கள் எப்படி ஏற்றுக்கிறது அப்படின்னு கேட்டிங்கன்னா, சிம்பிளாக ஒரு 2 விஷயத்தை சொல்லி அந்த வீடியோ இதோட முடிக்கிறேன். அதாவது ராமாயணத்தை வந்து தொடர்ச்சியாக பார்க்குறவங்களுக்கு வந்து தெரியும். ராமாயணத்தை தொடர்ச்சியாக நல்லா பார்த்துட்டு வந்து அனுபவ ரீதியாக உணர்றவங்கக்கிட்ட கேட்டு பாருங்க, தெளிவாக சொல்லுவாங்க. அதாவது கேது அப்படின்னாலே அனுமான் சம்பந்தப்பட்ட விஷயங்கள். மூலம் நட்சத்திரம் கேது பகவான் மூலம் நட்சத்திரம் ஆஞ்சநேயர் அவதரிச்ச நட்சத்திரம், ஆஞ்சநேயர் பிறந்த நட்சத்திரம். ஆஞ்சநேயரை நீங்கள் எங்கெங்கெல்லாம் கூட்டு போகிறீங்களோ அங்கெங்கெல்லாம் உங்கள் வாழ்க்கை ஜெயிக்கும், எந்த விஷயமா இருந்தாலும் சரி. உதாரணமாக சொல்லணும் அப்படின்னாச்சுன்னா, ஸ்ரீ ராமச்சந்திரமூர்த்தி நம்ம ஸ்ரீ ராமனை கனெக்ட் பண்ணி பாருங்க. சீதாதேவி தேடி போகும்போது ராமரை கூப்பிட்டு போறாரு, சீதையை மீட்டு வெளியே வர்றாரு. அதில் இருக்கிற ஏகப்பட்ட தடைகள், எல்லா தடையும் உடைக்கிறது யாருன்னு கேட்டிங்கன்னா ஆஞ்சநேயர் தான் உடைக்கிறாரு. ஆஞ்சநேயர் தான் வந்து எல்லா தடையும் உடைச்சி பகவான் ராமரை வந்து வழிநடத்தி கூட்டு போகிறார். வழியில் கூட்டு போய் அங்கே வந்து போர் சம்பந்தப்பட்ட விஷயம் செய்து அங்கே அரக்கனை அழித்து விட்டு தன் மனைவியை மீட்டு கொண்டு வருகிறார். யாரால்? ஆஞ்சநேயரால். ஆஞ்சநேயர் இல்லை அப்படின்னாச்சுன்னா கண்டிப்பாக ஸ்ரீ ராமச்சந்திர மூர்த்தியால் வந்து அந்த மனைவியை வந்து மீட்டுக்க முடியாது. ஏன்னா அந்த இடத்துல வந்து உதவி, அந்த இடத்துல வந்து ராமனுக்கு வந்து உதவியாக இருந்து, ராமன் கடவுள் தான், அனுமனும் கடவுள் தான். அனுமன் அப்படிங்கிற சிவன், ராமன் அப்படிங்கிறது பெருமாள், சரிங்களா? அப்போ ஒரு கடவுளுக்குள்ள உள்ள ஒற்றுமையை பாருங்க. தனிப்பட்ட முறையில் போய் சாதிக்க முடியாத அளவுக்கு பிரபஞ்சத்தோட அமைப்பு அது, சாதிக்க முடியாது. ஆனால் அனுமனை கூப்பிட்டுட்டு போகும்பொழுது அங்கே வந்து அவர் சீதையை மீட்டு கொண்டு வருகிறார். அதே சமயத்தில் அனுமன் அப்படின்னு என்ன சொல்லக்கூடிய ஒரு விஷயத்துல வந்து பார்த்தீங்கன்னா, கேது திசை நடக்கிறவங்க வந்து தனியாக நீங்கள் ஒரு பக்கம் போனீங்கன்னா கண்டிப்பாக வந்து பிரச்சனை வரும். கேது திசை நடக்கிறவங்க நீங்கள் கூட்டு போனால் உங்கள் பிரச்சனை சரியாகும். கேது திசை நடக்கிறவங்க வந்து தனியாக ஒரு விஷயத்துக்கு போனால் பிரச்சனை வரும். நீங்கள் துணைக்கு ஒரு ஆளை கூட்டு போகணும், அப்போ தான் ஜெயிக்க முடியும். எப்படி அப்படின்னு கேட்டிங்கன்னா, அனுமான் வந்து பாருங்கள், சீதா தேவியை தேடி போகிற அந்த காலம் டைமெல்லாம் வந்து இப்போ கடற்கரையில் வந்து கடல் தாண்டதுக்கு முன்னால் சீதா தேவியை தேடி போய் அலைஞ்சி நான் தென் திசையில் போய் தேடுறேன் அப்படின்னு சொல்லி ராமன் அனுப்பி இவங்க வந்து போகும்போது அனுமான், ஜாம்பவான், நலன், நீலன், அங்கதன் சொல்லக்கூடிய 5 பேரோட தான் அவர் போகிறாரு வர்றாரு. எந்த பிரச்சனையும் கிடையாது. எப்போ கடல் தாண்டணும் அப்படிங்கிறக்காக வந்து அவர் கடலை தாண்டுறாரோ அந்த நேரத்தில் இருந்தே பார்த்தீங்கன்னா இந்த 4 பேரையும் அக்கறையில் விட்டுட்டு தான் அவர் தாண்டி போகிறாரு. போன இடத்துல அவங்க பிரச்சனை ஆகுது. லாஸ்ட் என்ன பண்ணுறாங்க, அனுமானை பிடிச்சி வச்சு வாலில் தீ வச்சு விட்டுறாங்க. தீ வச்சவொடனே என்ன பண்ணாரு, அவர் இலங்கையை அழிச்சிட்டு வர்றாரு. அவர் அழிக்கிறார், அது ஒரு கான்செப்ட். ஆனால் தனியாக போனதுனால தான் அனுமானுக்கு வந்து வாழ தீ வைக்கப்பட்டது. இது பிரபஞ்சத்தில் ஒரு கணக்கு. ஆனால் நான் உணர்ந்துக்கிட்ட விஷயம். அப்போ தனியாக அப்போ கேது தசை நடக்கிறவங்க வந்து தனியாக போகும்பொழுது அங்கே பிரச்சனை உருவாகும். கேது தசை நடக்கிறவங்க நீங்கள் கூட்டு போகும்போது உங்கள் பிரச்சனை சரியாகும். அப்போ கேது தசை நடக்கிறவங்களை நீங்கள் ஒரு இடத்துக்கு கூட்டு போறீங்க, அங்கே போகும்போது உங்கள் பிரச்சனையும் சரியாகும், அந்த அவங்களோட பிரச்சனையும் சரியாகும், அவங்களுக்கும் சக்ஸஸ் ஆக மாறும்.
அப்போ இதில் வந்து ஆஞ்சநேயரை வந்து நம்ம ஏன் இவ்வளோ ஆழமாக யோசிக்கிறோம்னா, ஆஞ்சநேயர் நட்சத்திரம் வந்து பார்த்தீங்கன்னா மூல நட்சத்திரம், சமுதாயத்துக்காக நல்லது பண்ணும் அப்படிங்கிறதுக்காகவே பிறந்த நட்சத்திரம். நல்லா கணக்கு பண்ணி பாருங்கள். ஒருத்தருக்கு வந்து லக்கண புள்ளி கேது நட்சத்திரம் சொல்லக்கூடிய மூலம் நட்சத்திரத்தில் விழுந்தாலும் சரி, லக்னாதிபதி போய் அங்கே இருந்தாலும் சரி, அல்லது இவங்க ராசியே வந்து மூல நட்சத்திரத்தில் வந்து விழுந்திருந்தாலும் சரி, இவங்க வந்து பொது நலம் அப்படிங்கிறது ரொம்ப அதிகமாகவே இருக்கும். யாருக்கு எதை கேட்டாலும் உடனே செஞ்சு கொடுத்துருவாங்க. ஏன்னா அவங்க அந்த அந்த நட்சத்திரத்தின் தன்மை அது. அந்த நட்சத்திரத்தில் பிறந்த அந்த ஆஞ்சநேயரின் தன்மையே அப்படித்தான். ஆஞ்சநேயர் வந்து சிரஞ்சீவியாக வாழ்ந்தார். ஆனால் என்ன அப்படின்னு கேட்டால், அவர் நலம் என்ன, அவருடைய இந்த பிரபஞ்ச நோக்கத்தில் அவர் அவதரிச்ச நோக்கம் என்ன, கடைசி வரை ராமனுக்கு தொண்டு செய்யணும் அப்படிங்கிறது தான் அவருடைய நோக்கம். அப்போ அதில் வந்து ஒரு நட்சத்திரம் இருந்து கிரகம் தசை நடத்தினாலும் சரி, அந்த நட்சத்திரத்தில் இருந்து உங்கள் லக்னாதிபதியோ உங்கள் ராசி அதிபதியோ போய் அந்த நட்சத்திரத்தில் உட்காந்தாச்சுன்னா உங்களுடைய சிந்தனை அப்படி தான் இருக்கும். யார் என்ன கேட்டாலும் செஞ்சு கொடுக்கணும் அப்படின்ட்டு. அப்போ அது மாதிரி கேது தசை நடக்கிறவங்க நீங்கள் சரியாக நீங்கள் கையில் பிடிச்சி கூட்டு போகும்போது எந்த விஷயமா இருந்தாலும் அனுமானும் பின்னாலே வருவார். இதுக்கு நீங்கள் அனுமான் கோவிலில் போய் அனுமானுக்கு தான் பூஜை போட்டு தான் வழிபாடு செஞ்சு போகணும் அப்படிங்கிறது இல்லை. கேது திசை நடக்கிறவங்களுக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னாச்சுன்னா இறைவன் அப்படிங்கிறது நெருங்கி நிற்பான். அதுலேயும் குறிப்பாக அனுமான் என்று சொல்லக்கூடிய கிரகம் வந்து அனுமான் என்று சொல்லக்கூடிய தெய்வம் வந்து அதிகமாக நெருங்கி நிற்கும். ஏன்னா மூல நட்சத்திரம் அனுமான் பிறந்த நட்சத்திரம். அந்த நட்சத்திரத்துல இருந்து ஒரு கிரகம் தசை நடத்தும் போது அனுமான் அவங்க அவங்க பின்னாலே தான் சுற்றி சுற்றி வருவார். அவங்கள கூட்டு போகும்போது எடுத்த காரியம் சக்சஸ் ஆகும். சரி, இதில் மூல நட்சத்திரம் சம்பந்தப்பட்ட அமைப்பில் வந்து சரி அவங்களையும் கூட்டு போக முடியாது, அப்படி நம்மளுக்கு யாரும் தெரியல, ஆளும் தெரில, பேரும் தெரில, எப்படி போய் நான் போய் அவங்ககிட்ட போய் உங்களுக்கு கேது தசை நடக்குதா நான் கேட்க முடியுமா? கேட்க முடியாது. நாங்கள் என்ன பண்ணலாம்னு நினச்சேன்னா, இன்னும் எளிமையாக சொல்கிறேன், கேது நட்சத்திரம் சம்பந்தப்பட்ட உணவுப் பொருட்களை கையில் கொண்டு போங்க. கேதுனா என்ன, கேது நட்சத்திரம் சம்பந்தப்பட்ட அந்த மூல நட்சத்திரம் சம்பந்தப்பட்ட பொருட்கள் என்ன அப்படின்னு கேட்டினா, கொய்யா பழம், கொய்யா மரத்தில் உள்ள இலைகள், குச்சிகள், இது எது வேணாலும் கையில் கொண்டு போகலாம். டெய்லி போகிறீங்க, ஒரு கொய்யா பழம் சாப்பிட்டு போங்க, கண்டிப்பாக சக்ஸஸ் ஆகும். சரி, கொய்யா பழம் டெய்லி சாப்பிட முடியாது, என்ன பண்ணுறது? ஒரு மளிகையில் போகிறீங்க, ஒரு கொய்யாக்காய் முட்டாய் ஒன்று வாங்கி பாக்கெட்டில் போட்டுக்குங்க, ஒன்று எடுத்து வாயில் போட்டு நீங்கள் பேசிக்கிட்டே இருங்க, உங்கள் காரியம் சக்ஸஸ் ஆகி கொண்டே இருக்கும். அப்படி இல்லையா, ஒரு கொய்யா இலையை பறித்து செல்ஃபோன் ப்ரோஃபைலுக்கு பின்னால் செல்ஃபோனில் கவரை கழட்டிட்டு உள்ளே வச்சுக்கோங்க. அந்த இலை உங்கள் கூடவே இருக்கிறவரை ஆஞ்சநேயர் கூடவே இருப்பார். இப்படியும் நீங்கள் ஒரு விஷயத்தை சாதிக்கலாம். அப்போ ஒருத்தருக்கு வந்து எந்த காரியம் சாதிக்கணும் அப்படின்னு நினச்ச காரியம் சாதிக்கணும் அப்படின்னா முதல்ல வந்து நீங்கள் செய்யக்கூடிய விஷயம் என்ன, இந்த விஷயத்தை நீங்கள் தொடர்ச்சியாக செய்யும்போது ஒரு 15 நாள் 20 நாள் அலையக்கூடிய விஷயம் வந்து 3 நாளாக சக்ஸஸ் ஆயிரும். அடியேன் உணர்ந்த விஷயம்தான், என் தாய் முத்தாரம்மன் எனக்குள் இருந்து உணர்த்திய விஷயம்தான்.
கொய்யா மரத்தையும் தேடி போக முடியாது, கொய்யா காயும் திங்க முடியாது, கொய்யா பழமும் சாப்பிட முடியாது. என்ன பண்ணுறது? கொஞ்சோളം விபூதியை மடித்து உங்கள் பாக்கெட்டில் வச்சுட்டு ரெகுலராக நீங்கள் போயிட்டு வந்துக்கிட்டே இருங்க. இறைவன் உங்கள் கூடவே இருப்பான். அதாவது இறைவன் உங்கள் கூடவே இருப்பான் அப்படின்னா கேதுன்னு சொல்லக்கூடிய, ஏன்னா கேது தான் ஆன்மீகம். இறைவன் நீங்கள் வந்து ஒன்று தெளிவாக புரிஞ்சுக்கணும். கேது பகவான் யாரா ஜாதகத்தில் வந்து 1 5 9 1 4 7 10 குருவோடு சேர்ந்து இந்த மாதிரி இருக்குது, அவங்களுக்கு வந்து ஆன்மீகத்தில் வந்து ரொம்ப ஈடுபாடு அதிகமாக இருக்கும். ஏன்னா கேது தான் இறைவனை உங்களுக்கு நேருக்கு நேராக காட்சி கொடுக்கறக்காக இறைவனை வந்து உங்க கூட நேருக்கு நேராக காட்சி கொடுக்கணும் அப்படின்னா கேது பகவான் உங்கள் அதில் வலிமையாக இருக்க வேண்டும். கேதுனா என்ன? சாம்பல், ஒரு படி சாம்பல். அந்த ஒரு படி சாம்பல் என்று சொல்லக்கூடிய அந்த தெய்வத்தின் சாம்பலை வந்து விபூதியை நீங்கள் கையிலே கொண்டு போகும் பொழுது எங்கே போனாலும் ஜெயிச்சுக்கிட்டே இருப்பீங்க. எல்லா விஷயமும் சக்ஸஸ் ஆகிக்கொண்டே இருக்கும். அடியேன் உணர்ந்தது. இதுக்காக நீங்கள் போய் ஒரு மந்திரை பிடிக்கணும், அவரை பிடிக்கணும், அவரை பிடிக்கணும் அப்படிங்கிறது இல்லை. முதல்ல இறைவனை பிடிங்க. இறைவனை பிடிக்கும்போது உங்கள் ஜாதகப்படி எதை செய்யணும்னு தெரிஞ்சு பாருங்கள். அதுக்கு தகுந்தாற்போல ஒரு சில பொருட்களை கையில் கொண்டு போகும்போது நீங்கள் எடுத்த விஷயம் அனைத்தும் சக்ஸஸ் ஆகும் கண்டிப்பாக. இதை இயல்புலேயே வந்து பார்த்தீங்கன்னா கேது பகவான் யோகமாக இருக்கிறவங்க 1 5 9 1 4 7 10 லாபம்னு சொல்கிறோம்ல, இந்த மாதிரி அமைப்பில் இருக்கிறவங்க வந்து பார்த்தீங்கன்னா ஆல்ரெடி செஞ்சுக்கிட்டே இருப்பாங்க. எங்கே போனாலும் ஒரு விபூதி போட்டு பாக்கெட்டில் வச்சுருப்பாங்க. அவங்க போகிற காரியம் சக்ஸஸ் ஆகும். அப்போ நீங்கள் கேட்கலாம், இதை வந்து கேது அப்படின்னா முனிவர்கள் ஞானிகள் தானே. ஞானிகள் எப்போவுமே கூட வந்து ஒரு பையில விபூதி வச்சுருப்பாங்க. நீங்கள் போனவொடனே பாருங்கள், நேரத்தில் பூச்சி விடுவாங்க, பார்த்துருக்கீங்களா? ஞானிகள் சாமியார்கள்னு சொல்கிறோம்ல, இவங்கெல்லாம் அவங்களுக்கு அந்த நேரத்தில் என்ன ஆசை இருக்கும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இறைவனை நெருங்க வேண்டும், இறைவனை அடைய வேண்டும் அப்படிங்கிற ஒரு ஆசை இருக்குமே தவிர பணம் பொன் பொருளாதாரம் மேலே ஆசை இருக்காது. அவங்க இறைவனை நெருங்கணும்னு போயிட்டு இருப்பாங்க, இறைவன் நெருங்கிக்கிட்டே இருப்பாங்க. அவங்கக்கிட்ட இருந்து அதே போல் நீங்கள் சாம்பல் திருநீர்னு சொல்லக்கூடிய அந்த சாம்பலை ஒரு ஒரு சின்ன பொட்டணம் போட்டு நீங்கள் பாக்கெட்டில் வைக்கும்போது இறைவன் உங்கள் கூடவே வருவான், ஆஞ்சநேயன் கூடவே வருவான். ஆஞ்சநேயன் கூடவே வரும்பொழுது வாழ்க்கையில் நீங்கள் எடுத்த விஷயம் அனைத்தும் சக்ஸஸாக மாறும். தொடர்ச்சியாக செஞ்சு பாருங்கள், கண்டிப்பாக உங்கள் வாழ்க்கையில் வந்து எல்லா விஷயமும் சக்ஸஸாக மாறுமா. சரி, கேது நடக்கிற நண்பர்களே இருக்கிறாங்க அப்படின்னாச்சுன்னா கெட்டியாக ஃப்ரெண்ட்ஷிப்பாக பிடிச்சிக்கிங்க, சண்டை சச்சரவு போடாத பிடிச்சிக்கிங்க, அப்படியே அவங்க கூட போயிட்டு வந்துக்கிட்டே இருங்க, வாழ்க்கையில ஜெயிச்சுக்கிட்டே இருக்கலாம். அல்லது உங்கள் ஜாதகப்படி கேது பகவான் யோகமான இடத்தில் இருக்கிறார் அப்படின்னாச்சுன்னா உங்களுக்கு அந்த அமைப்பு ஆல்ரெடி அந்த இறைவன் வந்து ஏதோ ஒரு விதத்தில் வந்து நீங்கள் யாரை கூட்டு போனாலும் அவங்களுக்கு வந்து கேது தசை, கேது புத்தி, கேது அந்தரம், கேது சூட்சமங்கள் சம்பந்தப்பட்ட அமைப்பு இப்படி ஏதோ ஒன்று இல்லாமல் அந்த மாதிரி உறவுகள் உங்க கூட நெருங்காது. யோசிச்சு பாருங்கள், செக் பண்ணி பாருங்கள், சரியாக இருக்கும். ஏன்னா நான் கொடுக்குற விஷயம் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா என் தாய் முத்தாரம்மன் எனக்குள் இருந்து உணர்த்தியை கொடுக்குற விஷயம்தான். சரிங்களா? எல்லோருக்கும் என் தாய் முத்தாரம்மன் அருள் பரிபூர்ணமாக கிடைக்கட்டும். நன்றி, வணக்கம்.